Rava எந்த மாவுலேருந்து எடுக்கிறாங்க? Maida வுக்கும் அரிசி மாவுக்கும் என்ன வேறுபாடு? ஊட்டச்சத்துக்கள் உண்மையிலே ரவையில் அதிகமாக இருக்கா? சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வா? Rava மாவுனா எந்த மாவுலேருந்து தயாரித்து நமக்கு வருது அப்படின்ற முழு கேள்விக்கும் பதிலை இந்த மூணு நிமிஷத்துக்குள்ளாடி சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் Dr Christant Leo. கோதுமையிலையும் நிறைய வகையான கோதுமைகள் உண்டு. அந்த கோதம்புல ஒரு வகையான கோதம்பு தான் ட்ரைட்டிக்கம் தூரும். இந்த ட்ரைட்டிக்கம் தூரும் வகையான கோதம்புல இருந்து தான் இந்த தூரும் ரவையை வந்து உருவாக்குறாங்க. கோதம்புக்கு வந்து மூணு லேயர்ஸ் வந்து பொதுவாக உண்டு. வெளிப்புற பிராண்ட் லேயர், நடுப்பகுதி அண்ட் திக்கான எண்டோஸ்பாம் லேயர், உள்ளாடி இருக்கிற ஜாம் பகுதி. இந்த மூணு பகுதிகளானது தான் கோதம்பு. இதில் இருக்கிற வெளியில் இருக்கிற பிராண்ட் அண்ட் உள்ளாடி இருக்கிற ஜாம்ஸையும் நீக்கி இந்த சென்டரில் இருக்கிற எண்டோஸ்பாமை மட்டுமே எடுத்து இந்த ரவை மாவு வந்து பொடியாக எடுத்து நமக்கு தராங்க. இதே மாதிரி சாதாரண கோதம்புல இருந்து எடுக்கக்கூடியது தான் Maida, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ Maida வும் ரவையும் ஒரே வகையான எண்டோஸ்பாமை தான் எடுக்கிறாங்க. பட் இருந்தாலுமே இது வந்து தூரம் வகை சாதாரண கோதுமைகள்ல இருந்தும் எடுப்பாங்க. இதுதான் அதோட முக்கிய வேறுபாடு. புரத சத்துன்னு பார்க்கும்போது நூறு கிராம் மாவு எடுத்தீங்கன்னா அதில் பத்து முதல் பதிமூணு கிராம் அளவுக்கு ரவையில் புரத சத்து இருக்குது. ஆனால் Maida விலையும் பத்து கிராம் அளவுக்கு உங்களுக்கு புரதம் இருக்குது. அதே மாதிரி தான் அரிசியிலையும் உங்களுக்கு மீடியமாக இருக்குது, ஒரு ஆறு கிராமுக்கு அளவுக்கு சராசரியாக இருக்கும். கோதம்பில் பார்த்து பன்னெண்டு கிராமுக்கு அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. அரிசியை விட கம்பேர் பண்ணும்போது புரதம் மூணுலேயும் ஒன்றா தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு Muscle பில்ட் பண்ணுறதுக்கும் எனர்ஜி பில்ட் பண்ணுறதுக்கும் ஸோ உங்களோட மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஸோ பாடியோட மிக முக்கியமான வேலைகள் எல்லாம் ப்ரோட்டீன் செய்யும். ஸோ சராசரியாக கம்பேர் பண்ணும்போது பெரிய வேறுபாடுகள் இது மூணு மாவுலையுமே ப்ரோட்டீனில் கிடையாது. ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான நார்ச்சத்துன்னு வரும்போது கோதம்பு தான் முன்னாடி நிற்கும். ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு அளவுலேருந்து ஒரு மூணு கிராம் அளவுக்கு உள்ளதான் குறைவான அளவில் தான் நார்ச்சத்தே இருக்குது. Maida ல போனீங்கன்னா ஒரு கிராமுக்கு கீழே தான் நார்ச்சத்தே இருக்குது. ஸோ இது ஜீரணத்தை மேம்படுத்துறதுக்கும் சர்க்கரை வந்து மிதமாக ரைஸ் ஆகுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த நண்பனான்னு பார்க்கும்போது அது கோதம்பு மாவு தான் எப்போவுமே. அப்போ நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஸோ Rava மாவில் ஒரு அறுபது முதல் அறுபத்தஞ்சு அளவுக்கு வந்து உங்களுக்கு Glycemic Index இருக்குது. ரொம்ப மோசம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா தூரம் வகையான கோதுமைகள் வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்துக்கள் அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு மிதமாக தான் ஏறுது. ரெண்டாவது வந்து Maida வந்து ரொம்ப மாவு போல பொடிக்கிறதுனால ஈஸியாக வந்து சர்க்கரையை ஏற்றுறோம். ரவை பொடி பொடியாக பொடிக்கிறதுனாலையும் தூரம் வகையில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள்னாலையும் கிளைசிமிக் அளவு வந்து அதில் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்து இருக்கு. தவிர iron, magnesium, vitamin B twelve இப்படி ஊட்டச்சத்துக்களுமே ரவையில் இருக்கு. ஸோ பொதுவாக ரவை வந்து ஒரு சிறந்த தேர்வான்னு கேட்டால் ஆமாம், Maida வை விட அரிசியை விட கம்பேர் பண்ணும்போது ரவை வந்து சிறந்த தேர்வு தான். ஆனால் கோதம்பை விட கிடையாது. ஸோ அடிக்கடி நீங்கள் ரவை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ கோதம்பு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், ரவையை அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். நன்றி.